கழகத்தின் சார்பில் நம்முடைய திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள் தேர்தல் காலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படி பணியாற்ற வேண்டும் என்று தெளிவான கருத்துக்களை சொன்ன நம்முடைய கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அவர்கள் சொல்லிய கருத்துக்களுக்கு ஏற்ப நம்முடைய திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட கழகத்திலே உள்ளடங்கியிருக்கிற கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியும் செங்கல் சட்டமன்ற தொகுதியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வென்றெடுத்து கழகத்துடைய பொதுச் செயலாளரிடத்திலே ஒப்படைப்போம் என்ற உத்தரவாதத்தை கள ஆய்வுக்கு வருகை தந்திருக்கிற அண்ணன் கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர்களுக்கும் கழகத்துடைய மகளிர் அணி செயலாளர்களுக்கும் இந்த நேரத்திலே உங்களை நம்பி உத்தரவாதத்தை அளிக்கிறேன் என்று சொல்லி, இறுதியாக நம்முடைய கழகத்தினுடைய மகளிர் அணி துணை செயலாளர், முன்னாள் தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தினுடைய முன்னாள் தலைவர் அன்பு சகோதரி அமுதா அருணாச்சலம் அவர்கள் நன்றி உரையாற்றுவார்கள்.
இந்த சிறப்பான கள ஆய்வு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நமக்கெல்லாம் நல்ல பல கருத்துக்களை எடுத்துரைத்த நம்முடைய கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணனுடைய வாயால நம்ம அண்ணன் அக்ரியாருக்கு வாழ்த்து கிடைச்சதுன்னா வசிஷ்டருடைய வாயால வாழ்த்து கிடைத்ததற்கு சமம். அண்ணன் எடப்பாடியாரே வாழ்த்தியதற்கு சமமாக நினைத்து அற்புதமான கருத்துக்களை எடுத்துரைத்து சென்றிருக்கிற எங்கள் மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் அன்பு அண்ணன் கே பி எம் அவர்களுக்கும், எங்கள் கழகத்தினுடைய மகளிர் அணியினுடைய ஆற்றல் படைத்த செயலாளர் நாவுக்கரசி எங்கள் நெஞ்சம் நிறைந்த அக்கா முன்னாள் அமைச்சர் அக்கா வளர்மதி அவர்களுக்கும், கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் எங்கள் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் துரை செந்தில் அவர்களுக்கும் இந்த நல்ல நிகழ்ச்சியினை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து எதை தொட்டாலும் துலங்கக்கூடிய ஆற்றல் படைத்த நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் அக்ரியார் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்து இந்த நல்ல நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு சிறப்பித்த மாவட்ட, ஒன்றிய, நகர, கிளை கழகம் உள்ளிட்ட அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.